பாப் மார்லி ஒரு பெரிய பாடகர். பாப் மார்லி ஒரு கேள்வி எழுப்புறார் அந்த உலகத்தை பார்த்து. யாராவது பதில் சொல்ல தயாராகிக்கங்க. ஒரு பெண்ணின் உடலில் அழகான வளைவு எதுன்னு கேட்குறார். ரொம்ப வக்கிரமான கேள்வியாக உங்களுக்கு தெரியலாம். ஒரு பெண்ணின் உடலில் மிக அழகான வளைவு எதுன்னு பாப் மார்லி கேட்குறார். எதுன்னு சொல்லுங்க. புன்னகைன்னு சொன்னார் பாப் மார்லி. என்னது? ஒரு பெண்ணின் உடலில் மிக அழகான வளைவு எது? புன்னகைன்னு சொன்னான் பாப் மார்லி. சேகுவாரா உங்களுக்கு எல்லாம் தெரியும். வாழ்க்கை முழுவதும் எளியவர்களுக்காக, பாதிக்கப்பட்டவர்களுக்காக, அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டவர்களுக்காக போராடி செத்த தலைவன். அவன் சொல்கிறான், அந்த உலகத்திலே அழகான ஆண் யாருன்னு கேட்குறான். என்ன கேட்குறான்? நீங்களும் அதுதானே தேடுறீங்க. ஒரு அழகான பையன் கிடச்சிட்டா, பால் போலே பதினாறில் எனக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் வேண்டும். எந்த மாதிரியான பாய் ஃப்ரெண்ட் வேணும்? அழகான ஒரு பையன் வேணும். அவன் நல்லா உயரமாக இருக்கணும். இந்த பிக் பாஸில் தான் எங்கள் பிள்ளையெல்லாம் கேட்டுச்சுங்க.